கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது சரியா சொல்லணும்னா நானூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஹாய். சரி, என்னென்ன கோள்கள்லாம் இருக்கு உங்களுக்கு ஏதாவது ஞாபகத்தில் இருக்கா? என்னென்ன கோள்கள் இருக்கு? யுரேனஸ். ஓகே, அடுத்து வெல்னஸ் என்ன கொஷின் கேட்டா மிஸ்டர்?
எல்லா கிழமையிலும் கோள் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் கோள் இல்லை. அது ஏன்?
திங்கக்கிழமை கோள் இருக்கா? ம், எல்லா கிழமைகள் பேர்லேயும் கோள் இருக்கு, ஞாயிறு திங்களுக்கு மட்டும் கோள் இல்லை, அப்படியா? ம், ஓ, இது வாரத்தோட முத நாள். கோள்களோட பேரில் ஞாயிறும் இருக்குது, திங்களும் இருக்குது. மறந்துருச்சு, போன வருஷம் சொன்னோம். ஆ, போன வருஷம் அஞ்சாவது நின்று பாடம் நடத்தக்குள்ளே சொன்னோம்ல, தெரியல, ஒருவேளை வெளியில் போயிருக்கலாம் நீங்கள். ம், ஆ, ஓ, இங்கே இங்கே ஞாயிறு திங்கள்ன்ற வார்த்தையே இல்லைன்னு கேட்குறியா? இதுக்குள்ள ஒன்று இருக்கு, ஞாயிறு திங்கள்ல ஒன்று இருக்கு, இன்னொன்று இல்லை. இதில் இருக்கிற அந்த சென்டரா இருக்கிறது என்னதுப்பா? வாட்? ஆ, சூரியனின் மறுபெயர் ஞாயிறு. சரியா? என்னப்பா?
திங்கள் திங்கள்.
திங்கள். பூமியோட துணைக்கோளோட பேரு திங்கள். பூமியோட துணைக்கோள் எது?
மிஸ் நான்
நிலா. வெரி குட், அவ்வளோதான். நிலாவோட பேரு திங்கள். நம்ம பூமி எப்படி உருவாச்சு அப்படின்னு நீ பெரிய கிளாஸ்ல போய் படிப்ப. அண்ட பெரிய பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லி எல்லாம் படிப்ப. இப்போ மிஸ்ஸு இந்த பலூனை வந்து ஆ வெடிக்க வைக்க போகிறோம். என்னடா சத்தம் கேட்குது பலூனில்? ஆ, நீங்கள் இருக்கீங்களா? சரி, ரைட்டு. உள்ளே என்னவோ இருக்கு, அப்படி தானே? கலர் கலராக தெரியுதா? ஆ, அங்கேருந்து பார்க்க என்ன மாதிரி தெரியுது? அது கல் மாதிரி தெரியுதா? சரி, ரைட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை ஆ வெடிக்க போகிறோம். இதுக்குள்ளே இருக்க பேப்பர்ஸை ஆளுக்கு ஒன்றா எடுத்து அதில் என்ன கலர் இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்து மிஸ்ட்டு சொல்ல போகிறேன். சரியா? சரி, ரைட். இப்போது இது வெடிக்கும். நீ பறக்கும்போது நீ என்ன பண்ணிக்கணும்? பிடிச்சிக்கணும். ஆ, கவனம். மிஸ் இப்போ வெடிப்பேன்.
Start. ஓகேங்க மிஸ்.
கவனி, இப்ப இதுல இருந்து எடுக்கலாமா?
Yes miss.
எடுத்தாச்சா? எடுத்து கையில வச்சுக்கோ. ஆ, அப்படியே கெட் இன் டு பிளேஸ். அப்படியே எடுத்து போயிடு. இப்போ நிறைய பேப்பர்ஸ் விழுந்தது. அதுல கலர் கலரா சும்மா பேப்பர் நிறைய இருந்தது இல்லையா? சில பேப்பர்ஸ்ல மட்டும்தான் எழுதி இருந்தது. இது மாதிரி தான் அந்த அண்ட பெருவெடிப்பு கொள்கை அன் வெடிக்கும் போதே இந்த மாதிரி கோள்கள் என்ன பண்ணுச்சு, செதறி உருவாச்சு. ஆயிரக்கணக்கானது உருவாச்சு. அதுல நம்ம ஒன்னே ஒன்று மட்டும்தான் இப்போ எழுதியிருக்கோம். ஏன்னா நம்ம இருக்கிறது தானே நம்மளுக்கு தேவை இல்லையா? அதை மட்டும்தான் இப்போ மிஸ் எழுதியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் அந்த எழுதி இருக்கிற சீட்டு கிடைச்சது? Just raise your hand. Okay, ஒன்பது பேர். ஓகே, இதுல யார்கிட்டப்பா சூரியன் யார்கிட்ட இருக்கு? Get up. Very good, சூரியன். ஆ ஓகே, அடுத்து உன் இடத்துல கூட நின்னுக்கோ. ஆ, சூரியனுக்கு அப்புறம் புதன். புதன் யார்கிட்டயாவது இருக்கா? அப்பா சூரியனுக்கு பக்கத்துலேயே புதன் பக்கத்துலேயே இருக்கா? ஓகே, வெள்ளி. ஆ, மோனிஸ் வந்து அக்கா கிட்ட நின்னுக்கோ. ம், புதன், வெள்ளி, பூமி. ஆ வாங்க. ஆ ஓகே, புதன், வெள்ளி, பூமி. அடுத்து என்னது? செவ்வாய். Very good. அடுத்து வியாழன். இங்க பாரு, நாலாவதுக்குலாம் பேப்பர்ஸ் நிறைய கிடைச்சிருக்கு. ஆ, யாரை கூப்பிட்டுருக்கோம்? வியாழன் முடிஞ்சா? சனி. ம், அடுத்து யுரேனஸ், நெப்டியூன். அப்பா வால்நசி தான் முடிச்சு வைக்கிறேன் நான் சூரிய குடும்பத்தை. ஆ ஓகே, சூரியன். சூரியன் வந்து ஆ சூரிய குடும்பத்தோட ராஜா இல்லையா? ஓகே, சூரியனுக்கு சூரியனை சுத்தி எத்தனை கோள்கள் இருக்கு? எத்தனை கோள்கள்? என்னென்ன கோள் சொல்லிருங்க.
புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், புதன்,
வியாழன், ம்,
வியாழன், சனி, you you Uranus, Neptune.
Uranus, Neptune. ம், அப்போ மொத்தமா சூரியன், அது அதை சுத்தியில இருக்கிற எட்டு கோள்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சூரிய குடும்பம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? ஓகே, இப்ப இந்த சூரிய குடும்பத்தை பத்தி நம்ம பார்க்கலாமா?
நமது பூமி. மே மாசம் லீவை எப்படி என்ஜாய் பண்ணீங்க? வெளியில போய் விளையாண்டீங்களா? என்னது, விளையாட முடியலையா? ஏன் விளையாட முடியல? வெயில் உங்களை விளையாட விடலையா? வெயில் நமக்கு எப்படி கிடைக்குது? சூரியன் கிட்ட இருந்து கிடைக்குதா? பகல் நேரத்துல வானத்துல நீங்க எதையெல்லாம் பாப்பீங்க?
இரவு நேரத்துல வானத்துல நீங்க எதையெல்லாம் பாப்பீங்க? ஓ, வானத்துல பகல் நேரத்துல சூரியன் தெரியுமா? சூப்பர். அதே மாதிரி இரவு நேரத்துல நிலாவும் விண்மீன்களும் தெரியுமா? Super super. இந்த சூரியன், நிலா, விண்மீன்கள் இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? என்னைக்காவது இது எப்படி உருவாகி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? நாம இருக்க பூமி வானத்துல மிதந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சூரியன், நிலா, விண்மீன்கள் கூட வானத்துல மிதந்துட்டு தான் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விட தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது சரியா சொல்லணும்னா நானூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாயுக்களும் தூசுக்களும் இணைஞ்சுதான் நம்ம சூரிய குடும்பம் இருந்தது. இதைத்தான் சூரிய நெபுலா அப்படின்னு சொல்றோம். பட்டாசு வெடிச்சு பேப்பர்லாம் செதறும்ல, அது மாதிரி இந்த சூரிய நெபுலாவும் வெடித்து சிதறியது. இந்த வெடிப்பின் காரணமா அதுல இருந்த துகள்கள் சிதைவடைந்தது. துகள்கள்னா இந்த சாக்பீஸ் துகள்கள் மாதிரி சின்னது இல்ல, நம்ம பூமி மாதிரி பெரியது. பூமியை விடவும் பெருசாவும் இந்த துகள்கள் இருந்தது. இந்த துகள்கள்லாம் தனித்தனியா அப்படியே நிக்கல. சூரியனை மையமா வச்சு ஒரு சில பெரிய துகள்கள் சூரியனை சுற்றி வர தொடங்கியது. இப்படி சுற்றி வந்த பெரும் துகள்களையே நாம் கோள்கள் என்கிறோம். இந்த சூரிய நெபுலாவின் வெடிப்பாலதான் சூரிய குடும்பம் உருவானது. நம்ம சூரிய குடும்பத்தில் மொத்தம் எட்டு கோள்கள் இருக்கு. அதுல நமது பூமியும் ஒண்ணு. மற்ற கோள்களின் பெயர்களையும் தெரிஞ்சுக்குவோமா? முதல் கோள் புதன், இரண்டாவது கோள் வெள்ளி, மூன்றாவது கோள் பூமி, நான்காவது கோள் செவ்வாய், ஐந்தாவது கோள் வியாழன், ஆறாவது கோள் சனி, ஏழாவது கோள் யுரேனஸ், கடைசியா இருக்கிறது எட்டாவது கோள் நெப்டியூன். சூரியனையும் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் பெயர்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்த வீடியோல ஒவ்வொரு கோள்களையும் பற்றி விரிவா பார்க்கலாம். நன்றி.